Welcome to green rich plus YouTube channel. உங்கள் அன்புடன் நம்ம சேனல் முக்கியமான தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, சிக்கனில் இந்த பாகங்களை தெரியாமல் கூட சாப்பிடாதீங்க. இதை சாப்பிட்டா உங்களுக்கு புற்றுநோய் கூட ஏற்படலாம். எந்தெந்த பகுதி சாப்பிட்டா என்னென்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறத பற்றி அந்த டீட்டெயிலாக அந்த வீடியோவில் பார்க்கும். நம்ம சேனலை பார்த்தா நம்ம முதல் முறையாக பார்க்க நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை பக்கத்தில் பெல் ஐக்கான் ஆல் செட் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நிறைய பேர்த்தோட ஃபேவரட் உணவு என்னென்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் தான் நிறைய பேர் சாப்பிட்றோம். சிக்கன் 65, சிக்கன் 95, 25, நிறையா சிக்கன்லாம், chicken lollipop, chicken gravy, chicken பார்த்தீங்கன்னாக்கா ஹீட் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இதில் ஹீட் பண்ணி நிறைய ஹோட்டலில் நிறைய பேருக்கு முக்கியமான உணவே பார்த்தீங்கன்னா சிக்கன் தான். ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து சாப்பிட்றது சிக்கன் தான். அந்த சிக்கனில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த பாகங்களை சாப்பிட்டு உடம்பு நல்லது, எந்தெந்த பாகங்களை சாப்பிட்டா உடம்பு கெடுதல், எந்த பாகம் சாப்பிட்டா அதிக கிருமிகள் அதிகமாக இருக்கும், புற்றுநோய் ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்ப்போம். சிக்கன் என்றால் பாருங்கள் தான் யாருக்கு தான் பிடிக்காது. பலரின் ஃபேவரட் உணவாக வந்து சிக்கன் தான் இருக்குது. சிக்கன் வந்து புரதம் அதிகமாக இருக்கனால வந்து கொழுப்பும் குறைவாக இருக்குது. அதனால் வந்து சிக்கன் நிறைய பேர் வந்து லைக் பண்ணி சாப்பிட்றாங்க. சிக்கன் சாப்பிட்றது தசை ஆரோக்கியத்துக்கு நன்மை அளிக்கிறது. சிக்கன் புரதம் மட்டும் வந்து பாஸ்பரஸ், கால்சியம் எல்லாம் இருக்குது, சத்துக்கள் நிறைய இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விட்டமின் B5 இருக்குது. அதில் சத்துக்கள் வந்து சிக்கன் உள்ளது. இதில் இரண்டும் பார்த்தீங்கன்னா உடல் அமைதியான விளைவை கொண்டன. மன அழுத்தத்தை குறைப்பதில் வந்து முக்கிய பங்கு இருக்குது. ஆண்களின் துத்தநாகம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உணவை உட்கொள்ள வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து ஒரு இதாக நம்ம எடுத்து சொல்லலாம். டெஸ்ட்ரோஜன் அது வந்து அளவை சீராக்க உதவுது. விந்தணுக்கள் உற்பத்தி அதிகரிக்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிக்கன் வந்து அதிக வந்து பங்கெடுத்துக்குது. சளி, காய்ச்சல் மற்றும் பிற சுவாச தொற்றுகளை போக்க சிக்கன் சூப் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்ப ஒரு சிக்கன் சூப் குடிச்சோன்னா நல்லா வந்து இது கிடைக்கும். அதே மாதிரி நோய் எதிர்ப்பு செல்கள் வந்து இடம்பெயர்வதை வந்து தடுக்குது. இதனால் பொதுவான நோய் தொற்று வந்து பார்த்திங்கனாக்கா அலர்ஜி வந்து தடுக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி வந்து சிக்கன் வந்து அதிகரிக்குது.
கீழே அந்த கேட்டு வேலை க்ளோஸ் பண்ணிட்டு வா. மேற்கால பக்கம் பாரு, தண்ணி நிற்குது.
சிக்கன் வந்து பல்வேறு ஆரோக்கிய நன்மைகள் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அது குறிப்பிட்ட சில பாகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தை தீங்கு விளைவிக்கும்னு சொல்லிக்கிறாங்க. அது என்னென்னு பார்க்கலாம். அவற்றை சாப்பிடாம தவிர்ப்பது உடம்புக்கு நல்லது. அந்த வகையில் சிக்கன் என்பதில் சிக்கன் வந்து பார்த்தீங்கன்னா தோல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாப்பிடலாம்னு சொல்லியிருக்காங்க. தோல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொழுப்பு ஃபேட் அதிகமாக இருக்குது. நம்ம சிக்கனை வெட்டுறப்ப பார்த்தீங்கன்னா தோலை உரிச்சிட்டு கோழிலே பார்த்தா தோல் உரித்த கோழி, தோல் உரிக்காத கோழி சொல்லி ரெண்டு டைப்பாக விற்றுட்டு இருப்பாங்க. ஸோ தோல் உரித்த கோழி நீங்கள் வாங்குறது நம்ம உடம்பு நல்லது. தோல் வந்து அவ்வளோ ஃபேட்டு தான் வந்து அந்த அதில் இருக்கிற ஃபேட் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் வந்து ரொம்ப டேஞ்சரு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேட் வந்து கெட்ட அந்த ஃபேட் வந்து கெட்ட கொழுப்பு. அதனால் கோழியில் இருக்கிற தோல் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு சாப்பிட்றது ரொம்ப உடம்பு ஹெல்த்தி. ஸோ அதை வந்து ரிமூவ் பண்ண சொல்லிடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அந்த தோல் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா ஃபேட் அதிகமானது உடம்புக்கு கெடுதல்னு சொல்லிக்கிறாங்க. மேலும் அதில் வந்து ரசாயன ஊசி வந்து அதிகமாக செலுத்தப்பட்டாங்க. இதய நோய் நிபுணர்கள் வந்து அதை வந்து தவிர்க்கணும்னு சொல்லிக்கிறாங்க. விற்பனை அதிகரிக்க ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பிராய்லர் கோழி வந்து பார்த்தீங்கன்னா தொடையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எடை அதிகரிக்க வந்து பார்த்தீங்கன்னா ஊசி போடுவாங்க. அந்த தொடையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கால் துண்டுகள் உணவு, அது அந்த தொடை உணவு தான் பார்த்தீங்கன்னா அதாவது லெக் பீஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம வந்து கடையில் நம்ம நிறைய வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். ஸோ அந்த தொடையில் தான் அந்த ஊசி போடுறோம். அந்த ஊசி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஞ்சரு. அது வந்து உடம்புக்கு வந்து அதிகம் எடுத்துக்கூடாது அந்த இது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னாக்கா பிரபலமாக உணவு, அதாவது கால் கடையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கால் துண்டு, அதாவது லெக் பீஸ் வந்து நிறைய சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது. ஸோ அவர் வந்து தவிர்க்கிறது நமக்கு நல்லது. சிக்கன் வந்து தலையை வந்து சிக்கன் வந்து தலைக்கறி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆரோக்கியத்துக்கு வந்து தீங்கு விளைவிக்கும்னு சொல்லிக்கிறாங்க.
தீங்கு விளைவிக்கும் பொருட்கள் அதிகமாக கூடுனால வந்து தலைக்கறி வந்து அதிகம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிக்கிறாங்க. அதே போல் வந்து சிக்கன் குடல் ஏராளமான பாக்டீரியாக்கள் மற்றும் நச்சுக்கள் நிறைந்துள்ளன. மேலும் பார்த்தீங்கன்னா குடல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா குடலில் சாப்பிட்டா வந்து இதய நோய் வந்து ஏற்படும் ஆபத்து அதிகம்னு சொல்லிக்கிறாங்க. எனவே ஒருபோதும் சிக்கன் குடலை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிக்கிறாங்க. அதில் வந்து நுண்கிருமிகள் நிறைய வைரஸ் நிறையா இருக்குதுன்னு சொல்கிறாங்க. சரி, நம்ம பார்த்தீங்கன்னாக்கா ஆட்டு குடல் சாப்பிட்ற மாதிரி சிக்கன் குடல் வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிக்கிறாங்க. சிக்கன் நுரையீரல் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணற்ற ஒட்டுண்ணிகள் பாக்டீரியாக்கள் இருக்கும். என்ன தான் இதை சுத்தம் செஞ்சிங்கனாலும் அது அழியவே அழியாது. எனவே சிக்கனின் நுரையீரல் சாப்பிட்றது வந்து தவிர்க்கிறது நல்லதுன்னு சொல்லிக்கிறாங்க. சிக்கன் கழுத்தில் வந்து நச்சுக்கள், அதாவது கழுத்துக்கறி வந்து சிக்கன் வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிக்கிறாங்க. அது கழுத்துல வந்து நுண்கிருமிகள் வந்து அந்த தொண்டை குழி வழியாக தான் உள்ளே போகும். நுண்கிருமிகள் அடங்கிய நுரைநீர் முனைகள் வந்து இருக்கும். இதனை அடிக்கடி உட்கொண்டால் புற்றுநோய் கூட ஆபத்து ஏற்படலாம்னு சொல்லிக்கிறாங்க. ஏன்னா சிக்கன் கழுத்தை வந்து சாப்பிடலாம்னு சொல்லிக்கிறாங்க. அதே போல் சிக்கன் கால்களில் உள்ள ஹார்மோன்கள் இருக்கும். இதனை தொடர்ந்து உட்கொள்ளும் போது உடல் ஆரோக்கியத்துக்கு தீங்கு விளைவிக்கும்னு சொல்லிக்கிறாங்க. சிக்கனில் வந்து போய் அதான் நெஞ்சு கறி கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து பார்த்தீங்கன்னா நெஞ்சு கறி தான் கொஞ்சம் ஓரளவுக்கு உடம்புக்கு பரவாயில்ல. ஆனால் ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது. நெஞ்சு கறி மட்டும் நம்ம நல்ல உடம்பு நல்லதுன்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதில் இருக்க தகவல் வந்து நம்ம வந்து இதில் இருக்கிறத பார்த்தா நம்ம ரீட் பண்ணிக்கிறோம். இந்த தகவல் உங்களுக்கு வந்து ஒரு அறிவுறுத்தலாக தானே நீங்கள் வந்து சிக்கன் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி எங்களுடைய எண்ணம் கிடையாது. ஸோ சிக்கன் சாப்பிட்றவங்க சாப்பிடுங்க, இது உங்களுடைய பிரியம். ஸோ சிக்கனில் எவ்வளோ கெடுதல் நல்லது கெடுதல்னு சொல்லி உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்லிக்கிறேன். நம்ம green rich plus சேனலை அந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதை பக்கத்தில் பெல் ஐக்கன் ஆல் செட் பண்ணிங்க. நான் சொல்லியிருக்க தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச ரிலேட்டிவ்க்கு. மீண்டும் அடுத்த வீடியோ நன்றி, வணக்கம்.